வணக்கம். டான் பிரதான செய்திகளுடன் தக்ஷா குணராசா. முப்பது ஆண்டு கால யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வந்த போதிலும் ஈழக் கொள்கையை தோற்கடிக்க முடியாமல் போயுள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அம்பலாங்கொட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தொகுதி மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இவ்வாறு தெரிவித்தார். யுத்தத்தினை இராணுவத்தினரின் துப்பாக்கியால் முடிவுக்கு கொண்டு வந்த போதிலும் ஈழக் கொள்கையை எம்மால் தோற்கடிக்க முடியாமல் போயுள்ளது. கடல் கடந்து வாழும் விடுதலை புலிகளின் கொள்கையினை தோற்கடிப்பதற்கு நாம் மறந்து போயுள்ளோம். எவ்வாறாயினும் யுத்தத்தின் பின்னர் மேற்கொள்ளப்பட வேண்டிய பல நடவடிக்கைகள் காணப்படுகின்றன. அவற்றினை நிறைவேற்றாது போனால் நாட்டில் மீண்டும் ஒரு முறை யுத்தம் ஏற்படுவதனை எவராலும் தடுக்க முடியாது போகும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் குறித்து இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டே பேசப்பட்டது. இதன்போது அரசியல், பொருளாதாரம், கட்சி ஆகியவற்றின் மறுசீரமைப்பை வலியுறுத்தி எழுத்து மூலமான ஆவணம் ஒன்றை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் கையளித்தேன். அத்துடன் அனைத்து தலைவர்களிடமும் குறித்த ஆவணத்தை கையளித்து தேர்தலை நடத்த வேண்டாம் என கோரிக்கை விடுத்திருந்தேன். எனினும் எனது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இதேவேளை கடந்த அரசாங்கத்திலிருந்து நான் வெளியேறிய போது வேறு கட்சியின் உறுப்பினராக ஒருபோதும் வெளியேறவில்லை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளராக ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட நாற்பத்தி ஒன்பது கட்சி மற்றும் அமைப்புகளுடன் உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திட்டேன். நாட்டில் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்பட இடம் அளிக்கப்படாது. அனைத்து சமூகத்தின் மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த தேவையான நடவடிக்கை எடுப்பதாக அப்போது பிரதானமாக கூறியிருந்தேன். தற்போது இந்நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு அரசியல் கட்சியொன்று தேவை. அரசாங்கத்தை அமைப்பது பற்றி பேசுவது முக்கியம் இல்லை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சிறந்த கட்சியாக மாற்ற வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
රට හොඳ රටක් හදන්න හොඳ දේශපාලන පක්ෂයක් ඕනෑ. හෙට අනිද්දා ආණ්ඩු හදන්න කතා කරන එක නෙවෙයි තියෙන්නේ. හොඳ පක්ෂයක් බවට මේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය හදලා ඉන්න ඕනේ හොඳ ආණ්ඩුවක් හදන්න. ඒක තමයි ඇත්ත තත්ත්වය. ආණ්ඩු හදන්න කලබල වෙන්න ඕන නෑ. කලබල වෙලා ආණ්ඩු හදලා ආපහු තිබුණු තැනටම වැටෙන්න ඕන නෑ. වැලි වලින්, ගඩොලින්, යකඩෙන් සහ සිමෙන්තියෙන් කළ හැකි දේවල් තියෙනවා, කළ නොහැකි දේවල් තියෙනවා ජනතාවගේ සිත් ගන්න. ජනතාවගේ හෘද සාක්ෂියට අනුව ජනතාවගේ ප්‍රශ්න තේරුම් ගැනීම. ඒ නිසා අද අපි එකට එකතු වෙලා ආණ්ඩු කරන්නේ එක්සත් ජාතික පක්ෂයයි ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයයි. මේ ප්‍රධාන වශයෙන් තිබෙන මේ ජාතික ප්‍රශ්නය නැවත මේ රටේ ආයුධ ගැනීම වළක්වලා රට කඩන ඊළම්වාදී චින්තනය පරාජය කරලා මේ රට සියලු දෙනාට සාමකාමීව ස්ථිරව ජීවත් විය හැකි රටක් විදියට මේ රට ගොඩනගන්න හදන්න.
போக்குவரத்து சபை பேருந்துகளுக்குரிய முழு கட்டணங்களும் கட்டாயம் செலுத்தப்பட வேண்டும் என அக்கட்சியின் தலைவர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். இந்த விடயத்தில் எந்தவிதமான சலுகைகளையும் எதிர்பார்க்க முடியாது. ஏனைய கட்சிகளுக்கு முன்னுதாரணமாக இந்த ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்றும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கட்சியின் மேதின ஊர்வலம் மற்றும் மேதின கூட்டம் போன்றவற்றை இணையதளங்களில் வெளியிட வேண்டுமானால் அதற்குரிய கட்டணங்களையும் கட்டாயம் செலுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ள பிரதமர், இவை அனைத்தும் நடைமுறைப்படுத்த வேண்டுமென்ற கண்டிப்பான உத்தரவை பிறப்பித்திருப்பதாக அமைச்சர் கயந்த கருணாதிலக கூறியுள்ளார். கடந்த வரவு செலவு திட்டத்தினூடாக நிறுத்தப்பட்ட அரச பணியாளர்களுக்கான தீர்வையற்ற வாகன இறக்குமதி சலுகை மீண்டும் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அரச பணியாளர்களுக்கான தீர்வையற்ற வாகன இறக்குமதி சலுகை தொடர்பில் ஏற்கனவே நிதியமைச்சு அமைச்சரவை பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளதாகவும் ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டார். இந்நிலையில் விரைவில் இந்த திட்டம் அமுலாகும் என்றும் அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டார். இனிவரும் எழுச்சி கிராமங்களுக்கு இலங்கை மன்னர்கள், மக்கள் தலைவர்கள் போன்றோரின் பெயர்கள் சூட்டப்படும் என வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பத்திரமுல்லையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எழுச்சி கிராமங்களுக்கு இலங்கை மன்னர்கள், மக்கள் தலைவர்கள் போன்றோரின் பெயர்கள் சூட்டப்படும். அதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பெயரும் உள்ளடங்கும். எழுச்சி கிராம திட்டத்தின் கீழ் அம்பாந்தோட்டை பிரதேச செயலாளர் பிரிவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள மூன்றாவது கிராமமான சிங்கின் தகம என்று திறக்கப்படுகிறது. இதில் முப்பது வீடுகள் உள்ளன. இந்த கிராமத்தை அண்டியுள்ள கிராமங்களில் இருக்கும் இருநூறு வீடுகளின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கான கடன் வசதிகள் வழங்கப்படும். அத்துடன் முன்னூறு குடும்பங்களுக்கு காணி உறுதிகளும் வழங்கப்படும். அத்துடன் நிர்மாணத்துறையில் பயிற்சி பெறுவதற்காக ஐம்பது இளைஞர் யுவதிகள் சேர்த்துக் கொள்ளப்படுவர். மூன்று மாதங்கள் பயிற்சி பெறும் இவர்களுக்கு மாதாந்தப்படியாக இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். சிங்கித்தகம கிராமத்தில் உள்ள முப்பது குடும்பங்களுக்கும் விவசாய உபகரணங்களும் தண்ணீர் வடிகட்டிகளும் வழங்கப்பட உள்ளன. அத்துடன் தமக்கென காணி துண்டொன்றோ வீடொன்றோ இல்லாத சுதேச வைத்தியர்களுக்கும் கலைஞர்களுக்குமான கிராமங்களை நிர்மாணிக்கவும் திட்டமிட்டுள்ளோம். ஜனாதிபதியினதும் பிரதமரினதும் வழிகாட்டலில் பொதுமக்களுக்கான வீட்டு வசதிகளை மென்மேலும் விஸ்தரிக்க நடவடிக்கை எடுப்போம் என அமைச்சர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
இந்தியாவுடனான பொருளாதார உடன்படிக்கையான எட்கா உடன்படிக்கையின் இறுதிக்கட்டம் விரைவில் மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தினால் மீன் இறக்குமதி தடை நீக்கப்பட்டமையை அடுத்தே பிரதமர் இந்த தகவலை வெளியிட்டார். அரசாங்கம் ஆரம்பத்தில் உறுதியளித்தபடி தமது திட்டங்களை முன்னெடுக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக நாடு என்ற அடிப்படையில் சர்வதேசத்துடன் இலங்கை பல்வேறு உடன்படிக்கைகளுக்கு செல்லவுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இதேவேளை சீனா, பாகிஸ்தான் மற்றும் கொரியா போன்ற நாடுகளுடன் பொருளாதார உடன்படிக்கையை மீளமைப்பதற்கும் இலங்கை தயாராக உள்ளதாகவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். லக்கல போலீஸ் நிலையத்திலிருந்து துப்பாக்கிகள் களவாடப்பட்ட தினத்தில் அங்கு கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் அனைவரினதும் இரத்த மாதிரிகள் மரபணு பரிசோதனைக்காக அரச பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. லக்கல போலீஸ் நிலையத்தில் கடந்த பதினான்காம் தேதி அதிகாலை டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியும் ஐந்து கை துப்பாக்கிகளும் திருடப்பட்டன. இதனை அடுத்து மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது கடந்த பதினாறாம் திகதி வெள்ளவெல ஸ்ரீ கீந்திகல விகாரை பகுதியில் காணாமல் போனதாக கூறப்படும் ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கிகள் சிலவற்றில் சிக்கியிருந்த தலைமயிர்கள் சிலவும் மீட்கப்பட்டன. இந்த தலைமயிர்கள் லக்கல போலீஸ் நிலையத்தில் கடமையிலிருந்த சில போலீஸ் உத்தியோகஸ்தர்களுடையதாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதால் அந்த சமயத்தில் அங்கு பணியில் இருந்தவர்களது இரத்த மாதிரிகளை மரபணு பரிசோதனைக்கு அனுப்புவதற்கு முடிவு செய்யப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் லக்கல பிராந்தியத்திற்கான உதவி போலீஸ் அத்தியட்சகர் என் ஐ வீரசிங்கவுக்கு உயர்மட்டத்திலிருந்து கிடைத்த பணிப்புரைக்கமைய துப்பாக்கிகள் களவாடப்பட்ட தினத்தில் அங்கு கடமையிலிருந்த போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் அனைவரினதும் இரத்த மாதிரிகள் மரபணு பரிசோதனைக்காக அரச பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாடுகளின் அழுத்தங்களின் அடிப்படையில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படாது என அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்தார். கேண்டியில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை எதிர்நோக்க எந்த நேரத்திலும் அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. இந்நிலையில் கோட்டாபய ராஜபக்ஷவை கைது செய்யுமாறு சர்வதேச சமூகம் அழுத்தம் கொடுத்து வருகின்றதா என ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியதற்கு பதிலளித்த அமைச்சர், சர்வதேசத்தின் தேவைகளின் அடிப்படையில் அரசாங்கம் தீர்மானங்களையோ நடவடிக்கைகளையோ எடுக்காது என தெரிவித்தார்.
அரசாங்கத்தினுள் சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்ற பாகுபாடே வட்வரி அதிகரிப்பு தொடர்பில் அனாவசிய சர்ச்சை ஏற்பட காரணம் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் இடம்பெற்ற புத்தாண்டு ஒன்று கூடல் நிகழ்வின் போதே அவர் இதனை தெரிவித்தார். வட்வரி அதிகரிப்பு தொடர்பில் உருவான சர்ச்சை குறித்து கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் முறையிட்டுள்ளனர். அதற்கு பதிலளித்த பிரதமர், வட்வரி அதிகரிப்பு தொடர்பான அமைச்சரவை ஆலோசனை கூட்டத்தின் போது குடிநீர், மின்சாரம், மருந்து பொருட்கள், அத்தியாவசிய உணவு வகைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் போன்றவற்றுக்கு வரி அதிகரிப்பை நடைமுறைப்படுத்துவதில்லை என்று அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவித்தார். குறித்த அமைச்சரவை கூட்டத்தின் போது அமைச்சர் ரவிகருணா நாயக்க வெளிநாட்டில் இருந்த காரணத்தினால் இது தொடர்பாக பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தும் பொறுப்பை தானும் ஜனாதிபதியும் இணைந்தே அமைச்சர் லக்ஷ்மண் ஜாப்பாவிடம் ஒப்படைத்ததாகவும் குறிப்பிட்டார். ஆனால் அவர் அதனை உரிய முறையில் மேற்கொள்ளவில்லை. அதன் காரணமாகவே வரி அதிகரிப்பு தொடர்பில் அனாவசிய சர்ச்சை ஏற்பட்டதாகவும் இதற்கான பின்னணி காரணம் சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி என்ற பாகுபாடுதான் என்றும் அவர் கூறினார். ஆனால் தேசிய அரசாங்கத்தில் இணைந்திருக்கும் போது இவ்வாறான செயல்பாடுகள் நல்லதல்ல என்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். விளம்பரங்களை அடுத்து உலக செய்திகள் தொடரும். தொடர்வன உலக செய்திகள். அமெரிக்கா, ஈரான் நாடுகளைப் போல இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதல் போக்கை கைவிட்டு கரம் கோர்த்து தெற்காசிய பிராந்தியத்தில் அமைதி, முன்னேற்றம் எனும் புதிய அத்தியாயத்தை தொடங்க வேண்டும் என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் மெகபூபா முப்தி வலியுறுத்தியுள்ளார். ஜம்முவில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய போதே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். பரம எதிரிகளாக சண்டையிட்டுக் கொண்டிருந்த அமெரிக்காவும் ஈரானும் அண்மையில் தங்களது மோதலை முடிவுக்கு கொண்டு வந்து தங்களிடையேயான உறவில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளன. அந்த இரண்டு நாடுகளாலும் நண்பர்களாக முடியுமென்றால் தெற்காசிய பிராந்தியத்தில் அமைதி, முன்னேற்றம் எனும் புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏன் கரம் கோர்க்க முடியாது என கேள்வி எழுப்பிய ஜம்மு காஷ்மீர் முதல்வர், இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதல் போக்கை கைவிட்டு கரம் கோர்த்து தெற்காசிய பிராந்தியத்தில் அமைதி, முன்னேற்றம் எனும் புதிய அத்தியாயத்தை தொடங்க வேண்டும் என குறிப்பிட்டார்.
இரு நாட்டு மக்களின் கலாசார ஒற்றுமை தொடர்பான செய்திகளுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார். இதேவேளை ஜம்முவில் மாநில அரசு உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய மெகபூபா முஃப்தி, மாநிலத்தின் நிதி ஆதாரம் மிகவும் பலவீனமான நிலையில் உள்ளது. ஆதலால் கூட்டுறவு கூட்டாட்சியின் மையமாக திகழும் மத்திய அரசின் திட்டங்கள் மூலமாகத்தான் மாநிலத்தில் ஏழ்மை நிலையில் இருப்போரை மீட்டெடுக்க முடியும் என்றும் குறிப்பிட்டார். மத்திய அரசு துறைகளுடன் நிர்வாகத்துறை செயலர்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் மத்திய அரசின் திட்டங்களை திறம்பட செயல்படுத்த வேண்டும். அப்போதுதான் மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் அளிக்கப்படும் நிதி அனைவரையும் சென்றடையும் என்றும் மெகபூபா முஃப்தி கூறினார். சிரியாவின் அலெப்போ நகரில் கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் அரசு படையினர் நிகழ்த்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். சிரியாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக ஜெனீவாவில் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தையிலிருந்து விலகுவதாக கிளர்ச்சி குழுக்கள் அறிவித்ததை தொடர்ந்து அந்த நாட்டில் அமுல்படுத்தப்பட்டிருந்த போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்தது. இதையடுத்து சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரான அலெப்போவில் கிளர்ச்சியாளர் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை மீட்கும் நோக்கில் அரசு படைகள் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இந்த தாக்குதலில் பத்தொன்பது பேர் உயிரிழந்ததாக சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்திருந்தது. எனினும் வான்வழி தாக்குதலின் இரண்டாவது நாளான நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்ததாக மீட்புக் குழுவினர் தெரிவித்தனர். இலங்கை தமிழர் பிரச்சனையில் பல கபட நாடகங்களை ஆடி அவர்களுக்கு துரோகம் இழைத்தவர் மு கருணாநிதி என அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதா குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் பேசிய போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். இலங்கை தமிழர் பிரச்சனையில் பல கபட நாடகங்களை ஆடி இலங்கை தமிழர்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் துரோகம் இழைத்தது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பேரவை தேர்தல் அறிக்கையில் ஈழத்தமிழர்கள் அமைதி நிறைந்த நல்வாழ்வுரிமை பெறுவதற்கு வழிகாண உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என திராவிட முன்னேற்றக் கழகம் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் அவர்கள் இதற்கு எதிர்மறையான செயல்களைத்தான் செய்தார்கள் என ஜெயலலிதா தெரிவித்தார். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான மத்திய ஆட்சி இரண்டாயிரத்து நான்கு முதல் மத்தியில் நடைபெற்று வந்தபோது இலங்கையில் அமைதியை ஏற்படுத்தும் போர்வையில் தமிழர்கள் மீதான அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. இலங்கையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த இலங்கை அரசுக்கு மத்திய அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் இதற்கு காங்கிரஸ் தலைமையிலான அரசு செவிசாய்க்கவில்லை எனில் மத்திய அரசுக்கு அளித்து வரும் ஆதரவை திராவிட முன்னேற்றக் கழகம் விலக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் அப்போது தான் பலமுறை வலியுறுத்திய போதும் கருணாநிதி எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றும் ஜெயலலிதா குறிப்பிட்டார்.
மத்திய அரசில் அங்கம் வகித்த போது ஈழத்தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு துணை போன கருணாநிதி இப்போதைய தேர்தல் அறிக்கையில் சர்வதேச விசாரணை மேற்கொள்ள இந்திய அரசு உலக நாடுகளை வலியுறுத்தி செயல்படுத்த வேண்டுமென மத்திய அரசை திராவிட முன்னேற்றக் கழகம் வலியுறுத்தும் என்பதை நம்புவதற்கு தமிழர்கள் ஏமாளிகள் அல்ல என்றும் ஜெயலலிதா தெரிவித்தார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் டான் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.